நமஸ்காரம். துரியோதனன் துச்சாசனன் ஆகியோராலே இழுத்து வரப்பட்ட திரௌபதி துச்சாதனன் புடவையை பிடித்து இழுத்தபோது எங்கோ இருந்த கண்ணனிடத்தில் சரணாகதி செய்தாள். அவளை ஆபத்திலிருந்து காக்க கண்ணன் புடவையை சுரந்தார். இந்த கதை அனைவரும் அறிந்தது. மகாபாரதத்தில் ஒரு ஸ்லோகம், ஸ்லோகமும் பலருக்கும் தெரிந்திருக்கலாம். இதுதான் திரௌபதி செய்த சரணாகதி. சங்கச்சக்கர கதாபாணே துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம். இதுதான் திரௌபதி கண்ணனை கூப்பிட்டது. இதெல்லாம் நடந்தது ராஜதானியில், தலைநகரத்தில். ஆனால் கண்ணன் அப்போது அங்கில்லை, அவர் எங்கோ இருந்தார். சடக்கென அங்க வரவும் இல்லை. இருந்த இடத்திலிருந்தே அவர் அருள இவளுக்கு புடவை கிடைத்தது, மானம் தப்பித்தது. அருகே இருந்த யாருமே இவளை காக்க வரவில்லையே, அது பெருந்தவறு. என்ன சொல்லி திரௌபதி கூப்பிடுகிறாள்? சங்க சக்கர கதாபாணே, சங்கு சக்கரம் கதை ஆகியவற்றை பற்றியவனே. ஒருத்தரை ஆபத்திலிருந்து காக்க வேண்டுமானால் அதற்குரிய ஆயுதங்கள் உடையவனே, அப்ப கண்டிப்பா நீ காப்பாற்றலாமே, ஏன் காலதாமதம்? இதுதான் உள்ளூர் அர்த்தம். ஆக காக்க வேண்டிய ஆயுதங்களை பற்றி இருக்கிறாயே. அடுத்தது, ஒருவேளை நீ எங்கோ வைகுந்தத்தில் இருந்தால் பாற்கடலில் இருந்தால் நான் கூப்பிட மாட்டேன். துவாரகா நிலைய, எங்களை போன்றவர்களை காக்கவே பூலோகத்துக்கு இறங்கி துவாரகையில் உள்ளாயே, அருகிலே இருக்கிறாய், காக்க வேண்டாமா? அடுத்த அச்சுத, அடியவர்களை நழுவ விடாதவர். அச்சுதங்கிற சொல்லுக்கே பொருள் நழுவ விடாதவர், யாரையும் விட்டு விட மாட்டார். அப்படி இருக்கும்போது என்ன விடலாமா? அடுத்து கோவிந்த, மாடுகளின் பின்னே சென்றவனே, அவற்றை காப்பாற்றியவனே. மாடுகளோடு பழகுவதற்கு கூட நீ தயங்கியதில்லை, உயர்வு தாழ்வு பார்க்க மாட்டார். இறங்கி வந்தவர் அவ்வளவு அன்போடு மாடுகளிடத்தில் பழகினார். அதனால் நான் ஏதோ ஒன்னும் தெரியாதவள், அறியாதவள், சக்தியற்றவள் என்று நீ பார்க்க மாட்டாயே.
என்னையும் காக்கலாமே, கன்னுக்குட்டிகளை ரட்சித்தா போலே என்னையும் ரட்சிக்கலாமே. கோவிந்த புண்டரீகாட்ச, பெருமானுடைய திருக்கண்கள் கருணையே நிறைந்தவை. என்னதான் அவர் கையில் சங்கு சக்கரங்கள் இருந்தாலும், துவாரகையில் இருந்தாலும், நழுவிடாதவராக இருந்தாலும், உள்ளத்தில் இரக்கம் இல்லாவிட்டால் எதற்காக காக்க வேண்டும்? உன் உள்ளத்தில் இருக்கும் இரக்கம் கண்களில் தெரிகிறதே புண்டரீகாட்ச தாமரை கண்ணனே. ரக்ஷமாம், என்னை காப்பாற்று. ஒருவேளை நான் காப்பாற்றுன்னு கேட்காதவளாக இருந்தாலாவது அவள் கேட்கவில்லை நானேன் செய்ய வேண்டும்னு சொல்லலாம். நான் இதோ வேண்டுகிறேனே, ரக்ஷமாம், என்னை காப்பாற்று. சரணாகதாம் சொன்னால் போதுமா? உன் திருவடிகளில் சரணாகதி செய்ய வேண்டாமா? இதோ செய்திருக்கிறேன், சரணாகதாம். இப்படி ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு உள் அர்த்தம் வைத்தே திரௌபதி கூப்பிட்டாள். என்னை காப்பாற்றுவதற்கு என்ன கையில் ஆயுதம் இல்லையா? பிடித்திருக்கிறாயே சங்க சக்கர கதாபாணி. என்னை ரட்சிக்க நீ அருகில் இல்லையா? இருக்கிறாயே துவாரகா நிலைய. காலில் விழுந்தவர்களை நழுவ விடுபவனா நீ? இல்லையே அச்சுத. நான் யாரோ நீங்கள் யாரோ உங்களோடு பழகுவேனா என்று கேட்பவனா நீ? கோவிந்த. மாடுகளின் பின்னே சென்றவர். உள்ளத்தில் இரக்கமில்லாதவனா? உன் உள்ளத்து இரக்கம் கண்களில் தெரிகிறதே புண்டரீகாட்ச. நானாவது வேண்டுதல் வைக்காமல் இருக்கிறேனா? ஏனோ தானோ என்றிருக்கிறேனா? இதோ பிரார்த்திக்கிறேன், வேண்டுகிறேன், ரக்ஷமாம், என்னை காப்பாற்று என்று வேண்டுகிறேன். வேண்டிவிட்டு சும்மா இருக்கவில்லை, சரணாகதாம், உன் திருவடிகளில் சரணாகதி பண்ணுகிறேன். ஆகவே நீ என்னை காப்பாற்றுவாய்னு வேண்டினாள். அதற்காகத்தான் அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற புடவையை கொடுத்தார். அது மட்டுமல்ல, பின்னர் மொத்த மகாபாரத போரை நடத்தினது, தான் தேரோட்டினது, பாண்டவர்களை ஜெயிக்க வைத்தது, நூறு பேரையும் அழித்தது, இது இத்தனையுமே இவளுக்காக. இவள் செய்த ஒரு சரணாகதிக்கு கண்ணன் தான் எத்தனை திரும்பச் செய்தார். அதைத்தான் இந்த பாரத ஸ்லோகம் சொல்லுகிறது. இத்தனையும் செய்துவிட்டு வைகுந்தத்துக்கு திரும்ப போகும்போது திரௌபதி கூப்பிட்ட போது கூடவே இருந்து சமாதானம் சொல்லாமல், அவள் கேட்டதையெல்லாம் செய்யாமல் எங்கோ தள்ளி இருந்து விட்டேனே என்று உள்ளத்தில் நொந்து கொண்டு வேற சென்றாராம். ஆக இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லுவோம். சங்க சக்கர கதாபாணி துவாரகா நிலைய அச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.